ஒரு தடவை பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் தப்பு பண்ணும்போது பொய் சொல்லி சமாளிச்சிடலான்னு திரும்ப திரும்ப தப்பு பண்ண தோணும். பெத்தவங்க கிட்ட, பொண்டாட்டி கிட்ட, எல்லார்கிட்டயுமே பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏன் குழந்தை உங்களை மாதிரி பொய் சொல்லாத ஜெம்மான ஒரு பர்சனா வாழணும், அவ்வளவுதான்.
இப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாம பொய்யை பத்தி லெக்சர் அடிக்கிறா? நம்மள தான் மறைமுகமா குத்துறாளோ? ஒருவேளை சௌந்தர்யா விஷயம்.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ ஒன்றும் இல்லை.
ம், சரி சரி படுங்க. என்ன ராகவன், படுங்க.
ம் ஆ குட் நைட்.
ம்.
இந்த ஷாம் கடங்கார ராத்திரி சாப்பிடவே இல்ல போல இருக்கு. ஆ, இந்த ஷாம் எங்கடா?
இப்போதான் எழுந்தான், வந்துட்டே இருப்பான். மா, ஷாமு காஃபி.
அவனுக்கு நம்மாத்து காஃபி எல்லாம் பிடிக்காதுடா. ஹோட்டல்ல சாப்பிடுவார், இல்லனா மாமனார் ஆத்துல தான் சாப்பிடுவார்.
என்னம்மா?
பின்ன என்னடா, இங்க பார், ராத்திரி நான் வச்ச டிஃபன்லாம் அப்படியே இருக்கு, இவன் சாப்பிடவே இல்ல. மனுஷால புரிஞ்சுக்காம அன்னத்தை அவமானப்படுத்தினா அவ்வளவும் பாவம். நோக்கு தெரியுமா? நோக்கு ஒரு வீடுதான் சாருக்கு. மாமனார் ஆத்துல தடபுடலா வரவேற்பு கிடைக்கும்.
ஆமா, நீங்க பண்ண காரியத்துக்கு கூப்பிட்டு எனக்கு தடபுடலா விருந்து வைப்பாங்க. காலில் மாட்டிக்கிறத எடுத்து அடிக்காம இருந்தா சரி.
டேய் ஷாம், சும்மாரா.
ஏ கண்ணா, நீ சுமாரு. நீ ஏண்டா சாப்பிடல?
மனசு சரியில்லை, அதனால சாப்பிட பிடிக்கல.
ஆஹா, பெத்தவ சாக கிடக்க ஆஸ்பத்திரியில இருந்தப்ப சரியா இருந்த மனசு இப்போ ஏன் முரண்டு பிடிக்கிறது?
பொண்டாட்டி பிறந்தாத்துக்கு போயிட்டா, அதானே?
பிறந்தாத்துக்கு போயிட்டாளா? என்னமா வாழ்த்தி வழி அனுப்புன மாதிரி சொல்றீங்க? துரத்தி விட்டீங்க, அதான உண்மை?
ஆமா, துரத்தி விட்டேன். நான் தான் துரத்தி விட்டேன். ஏன் துரத்தி விட்டேன்? நம்ம சம்மந்தி, அதான் அவளோட பெரியப்பா பேசின பேச்சுக்கு அவளை துரத்தி விட்டேன். ஏண்டா, உன் கூட பிறந்தவ திக்கத்து நின்னுன்னு இருக்கா, இவளை விட உன் பொண்டாட்டி நோக்கு பெருசா போயிட்டாளா?
அம்மா என்னம்மா இது இப்ப போய்?
என்னம்மா கிறுக்குத்தனமா பேசுற? ஏதா புத்தி கித்தி கெட்டு போச்சா? இவ கொழுப்பெடுத்து புருஷன் விட்டு விட்டு வெளில வந்துட்டா, அதுக்கு ஆர்த்தி என்ன பண்ணுவா?
டேய்
இதே ஆர்த்தி இடத்துல ஸ்ரீநதி இருந்தா இப்படிலாம் பண்றீங்களா? அவங்க அப்பன் கோர்ட்ல நிக்க வச்சிருப்பா எல்லாத்தையும். ஆர்த்தி இழிச்சவாயி, அதான் உங்க அதிகாரத்தை இங்க காட்டுறீங்க.
டேய் உள்ள போடா.
டேய், இன்னைக்கு நாங்க இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே நீதானடா. உன்னாலதான் எங்க ஆத்துக்காரருக்கு வேலை போய் எங்க வாழ்க்கையில சனியனே புடிச்சது. எப்படி பேசுறேன் பாருங்கம்மா. கொழுப்பெடுத்து போய் ஆத்துக்காரரை விட்டுட்டு வந்துட்டேனா? ஏய், இப்படி எல்லாம் பேசுன உன் நாக்கு அழுகி போயிடும்.
ஏய், என்னடி பழைய பல்லவி பாடிட்டே இருக்க? நானும் அவன் புருஷனை ஏமாத்த சொன்னேன். போலி பத்திரத்தை தயாரிச்சு ஃபோர்ஜரி பண்ணதை விட நான் பண்ணது ஒன்றும் தப்பு இல்ல.
டேய் வாய மூடா. நீ ஏன் மாப்பிள்ளைய புரிஞ்சுக்காம பேசினா எப்படா? எதுலயோ ஆரம்பிச்சு என்னென்னமோ பேசுறேன், அசிங்கமா இருக்கு. என்ன வீடா சந்தை கடையா? ஆர்த்தி ஆத்த விட்டு போனது சங்கடமான விஷயம் தான். உனக்கு மட்டும் சங்கடம் இல்லடா, எல்லாருக்கும் சங்கடம் தான். அதான் சொல்றேன்ல, எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி கூடிய சீக்கிரம் கூட்டின்னு வரேன்னு. அப்புறம் என்னடா? போடா போ போடா போ. ஏமா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கோவத்தை குறைச்சிக்கோ கோவத்தை குறைச்சிக்கோன்னு. அவனுக்கு ஏதோ டிப்ரெஷன், சாப்பிடல, அதை இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கணுமாமா? காலங்காத்தால காட்டுக்கூச்சல். ஒரு பொழுது இப்படி விடிஞ்சா அவ்வளோதான், எல்லா வேலையும் அப்படியே நாசமா போயிடும். துக்கம் வந்த வீட்டு மாதிரி எல்லாரும் அலைய வேண்டியதுதான். நடுக்கூடத்துல வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் இப்படி தாறுமாறா பேசிண்டா மாப்பிள்ளை வெளியில வந்துருவாரா, ஆர்த்தி வந்துருவாளா, வீடு அமைதியாயிடுமா? முதல்ல ஒரு பிரச்சனையை அமைதியா ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க. ஏன் கோத்த, யார் உங்ககிட்ட பேசுனது? யாரடி பேசுன? உன் அண்ணன் தானே, கூட பிறந்தவன் தானே, விட்டு கொடுத்து போக மாட்டேன் போ.
ஏன்பா இவ்வளோ நடந்துட்டு இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியா ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கல, ஏன்பா?
நான் செத்ததுக்கப்புறம் இந்த ஆற்றுல ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிப்பேன்னு பார்த்துட்டு இருந்தேன். அதான் பேசலை.
அப்பா,
சத்தியமாக சொல்கிறேன்டா, எனக்கு ஒரு மூத்த பிள்ளை இருந்திருந்தான்னா அவனும் இவளை மாதிரி தாண்டா இருந்திருப்பான். பகவானை பார்த்து இந்த குடும்பத்துக்கு உன்னை ரட்சகனாக அனுப்பிச்சு வச்சிருக்கா. அதுக்கு அவனுக்கு ஆயிரம் கோடி நமஸ்காரம் பண்ணணும்டா. கண்ணா, நீ எங்கள் பேரில் காட்டுற அன்பையும் அக்கறையும் கடைசி வரலும் கை விட்டுறாத. அப்படி கை விட்டுட்டா நாங்கள் அனாதை ஆயிடுவோம்டா.
அப்பா.
கோத, என்னடி இது, காஃபி சாப்பிடாம வந்துட்ட? இந்தா சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் வேணாமா.
நம்ம மாத்துல சண்டை நடக்கிறது இது என்ன புதுசா?
இல்லம்மா, இந்த ஆத்துல யாரு கத்துனாலும் கண்ணா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவான். ஆனா இன்னைக்கு அண்ணாவே திட்டிட்டான்.
அவன் உன்னை மட்டுமா திட்டினா? எல்லாரையும் தான் திட்டினான். அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
இல்லம்மா, இன்னைக்குதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அப்பா இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆத்துல எனக்கு மரியாதை. அவர் தலை சாஞ்சுது என் மூணு அண்ணன்களும் என்னை முதல்ல ரோட்ல தூக்கி வீசிட்டு தான் வேற வேலையை பாப்பாங்க.
வாய மூடுடி, நீயே ஏதாவது கற்பனை பண்ணிட்டு பேசாத.
இல்லம்மா, இது கற்பனை இல்ல, நாளைக்கு நடக்க போற நிஜம். ஐயோ, என் அண்ணன்களை சார்ந்திருக்கிற நிலைமை மட்டும் நேக்கு வரவே வேணாம் சாமி. ஒரு வேளை அப்படி ஒரு நிலைமை வந்தது நேக்கு மானம் போனாலும் பரவாயில்லன்னு என் புக்காத்துல இருக்கிறவளோட கையில கால்ல விழுந்தாவது நான் அவ கூட சேர்ந்துப்பேன்.
சரி போ, பேஷா போய் குடுத்தனம் நடத்து. யார் வேண்டான்னு சொன்னா? அதுக்கே உங்க அப்பாவுக்கு கெடுவெல்லாம் வைக்கிற? உடனே நீ சொன்ன காரியத்தை செஞ்சா உங்க அப்பாவும் பார்த்து சந்தோஷப்படுவாரோனோ?
ஓஹோ, கிண்டல் பண்றியா? இத்தனை அக்கறை இருக்கிறவ அன்னைக்கு நான் கத்துனப்பவே என் பல்ல ரெண்டு போடு போட்டு உன் ஆத்துக்காரோட இருன்னு சொல்ல வேண்டியதானே? அன்னைக்கு நீயும் தானே என்னோட சேர்ந்து ஆடின?
நன்னா இருக்குடி. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில பழிய என் மேல போடுறியா? ஆமா, அன்னைக்கு கோச்சுண்டு என் கூட வரேன்னு சொன்ன, அப்பவும் நான் தடுக்கல. இப்ப அந்த ஆத்துக்கு போறேன்னு சொல்ற, இப்பவும் நான் தடுக்கல. பேஷா போ, உன் தலையெழுத்துப்படி நடக்கட்டும்.
ஆமா, எல்லாம் என் தலையெழுத்துதான். அந்த அப்பாவி மனுஷனை நான் பேசின பேச்சுக்கு இப்ப உங்க எல்லார்கிட்டயும் வாங்கி கட்டின்னு இருக்கேன்.
இத பாருடி, உனக்கு செல்லம் கொடுத்து பறிஞ்சு பேசி ஊர் முழுக்க நான் வாங்கி கட்டிண்டேன். இனிமே உனக்கு சப்போர்ட் பண்ண நான் தயாரா இல்ல. இது ஒருக்கு காஃபி.
போங்க, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். நான் மேல படிச்சு என் சொந்த கால்ல நின்னு இந்த கோதை யாருன்னு காமிக்கிறேன், அப்புறம் தெரியும்.
அப்பா, நீங்க ஆபீஸ்க்கு போற வழியில இதை அப்படியே போஸ்ட் பண்ணிடுங்கப்பா.
என்னம்மா இது?
அப்ளிகேஷன்.
என்ன அப்ளிகேஷன்?
அப்பா, நான் வேலைக்கு போறத டிசைட் பண்ணிருக்கேன். ஒரு டைல்ஸ் கம்பெனில வேகன்சி இருக்கிறதா பேப்பர்ல பார்த்தேன். அதுக்கு தான் இந்த அப்ளிகேஷன்.
இப்ப அதுக்கு என்ன அவசியம்? நீ வேலைக்கு போகிற அளவுக்கு இங்க என்ன கஷ்டம்?
அம்மா, எத்தனை நாளைக்கு தான் நான் இந்த ஆத்துல சும்மாவே இருக்கிறது? லைஃப்ல எனக்குன்னு ஒரு செக்யூரிட்டி வேணும். யாரையும் நம்பி நான் இருக்க விரும்பல. அது எனக்கு பிடிக்கவும் இல்ல.
வெரி குட்மா. பாத்தியாடி என் பொண்ண எவ்வளவு தன்னம்பிக்கையோட பேசுறா பாரு.
நீங்க செத்த சும்மா இருக்கேளா? அவதான் விவரம் புரியாம பேசுறானா நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்களே.
ஏண்டி வேலைக்கு போறேன்னு சொல்றத சப்போர்ட் பண்ண தப்பா? யார் உதவியும் இல்லாம தன் காலே நிப்பேன்னு சொல்றா. அதை பார்த்து பெத்தவங்க நாம தாண்டி பெருமை பண்ணோம்.
பெருமைப்படலானா வேண்டான்னு சொல்லல. அவ என்ன நிரந்தரமா நம்ம மாத்திலே தங்கிட போறாளா என்ன? அவளுக்கும் ஒரு புருஷன் இருக்கான். நாளைக்கே அவன் நம்ம மாத்துக்கு வந்து அவன் மாத்த கூட்டிட்டு போயிட மாட்டா?
அம்மா, நானும் ஒன்னும் இங்க வரல. அவ தான் என்ன அனுப்பி வச்சா. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
இருக்கட்டும்டி, குடும்பம்னா சில பிரச்சனைகள் வரத்தா செய்யும். அதுக்காக வேலைக்கு போறத பத்தி உன் புருஷன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம போறது அழகா இல்ல. நாளைக்கு அவளுக்கு தெரிஞ்சா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைக்க மாட்டா?
போதுண்டி உபதேசம். எந்த தப்பும் பண்ணாத நம்ம பொண்ணை அவாத்து விட்டு வெளியில அமிச்சிட்டாளே, அது மட்டும் அழகாவா இருந்தது? நம்மாத்த பத்தி எந்த விமர்சனம் பண்றதுக்கு அவளுக்கு எந்த தகுதியும் கிடையாது. இதை பாருமா, நீ எடுத்த முடிவை நான் பாராட்டுறேன். உன்னோட இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் உன்னை கடைசி வரைக்கும் காப்பாத்தும். உனக்கு இந்த வேலை கிடைக்கிறதுக்கு என்ன நான் எல்லா ஹெல்ப்பும் பண்றேம்மா, நீ தைரியமா இரு.
தேங்க்ஸ்பா.
சரிம்மா, நான் புறப்படுறேன்.
ம்.
ஆ, இதை பாரு வசந்தி, நான் போனதுக்கு அப்புறம் அதை இதை பேசி அவன் மனசை குழப்பிடாத சொல்லிட்டேன்.
எனக்கு என்ன, நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு.
அப்பா, நான் தெளிவா இருக்கேன். நீங்க போயிட்டு வாங்க.
ஓகேடா கண்ணா, வரட்டுமா?
ம்.
Hello.
Soundarya.
Yes madam.
என் கேபின் கொஞ்சம் வாங்க.
இதோ வரேன் மேடம்.
ஹாய் ஸ்ரீ,
ம்
நம்ம புது ப்ராஜெக்ட்டுக்கு பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் பிக் அமௌண்ட். நீயும் செக் பண்ணிட்டேன்னா ஃபேக்ஸ் பண்ணிடலாம்.
ம்
Excuse me madam.
S,
என்ன மேடம்?
உட்காருங்க சௌந்தர்யா.
எதுக்கு மேடம் கூப்பிட்டீங்க?
இந்தாங்க,
என்ன மேடம் இது?
இதில் டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் செக் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தான்.
இப்போ எதுக்கு மேடம் இது?
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம். நானும் உங்களை ரெண்டு மூணு நாளாக வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உங்க முகமே சரியில்லை. வீட்டில் வேற கல்யாண ஏற்பாடு நடக்குது, பணம் தேவைப்படும். நீங்களாவே கேட்பீங்கன்னு நினச்சேன், கேட்கல. அதான் நானாவே கொடுத்து ஹெல்ப் பண்ணலான்னு. பயப்படாதீங்க, இது ஆஃபீஸ் பணம் இல்லை, என் பர்சனல் பணம் தான். நீங்கள் எப்போ திருப்பி கொடுக்க முடியுமோ அப்போ கொடுக்கலாம்.
இல்லை மேடம், நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவெடுக்கல.
தெரியும் சௌந்தர்யா, உங்களுக்கு இப்போ கல்யாணம் தேவையில்லைன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட பணம் இல்லை அதானே?
அப்படி இல்லை மேடம்.
சரி, நான் ஃப்ராங்காவே கேட்குறேன், Are you in love? அப்படி இருந்தா சொல்லுங்க, நானும் ராகவனும் இருந்து பேசி முடிச்சிடுறோம். என்ன ராகவன்?
ஆ முடிச்சிடலாமே.
இல்லை மேடம், என்னோட ப்ராப்ளமே வேற.
இதை பாருங்க சௌந்தர்யா, பொம்பளையா பிறந்தா ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். அதுக்காக கல்யாணம் தள்ளி போடணும்னு நினைக்கிறதெல்லாம் சரியில்லை.
இல்லை மேடம், எனக்கு பணம் தேவைப்படும் போது நானே உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். இது இப்போ வேண்டாம்.
ம், நாங்க பணம் கொடுத்தாலாம் வாங்கிப்பீங்களா? ஏன் ராகவன், உங்க ஃப்ரெண்ட் எதையும் நீங்க சொன்னாதான் கேட்பாங்க போல இருக்கு. நான் சொன்னாலும் சட்டையே பண்ண மாட்டேங்கிறாங்க.
விடு ஸ்ரீ, அதான் தேவைப்பட்டா வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, எதுக்காக ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு?
உங்க ஃப்ரெண்டாச்சே, சப்போர்ட் பண்ணாம இருப்பீங்களா?
ஸ்ரீ, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் வந்துடுறேன். அதுக்குள்ளே இந்த ஃபைலை செக் பண்ணி வச்சிரு. ஆ
ம். சௌந்தர்யா, இது ராகவன் ப்ரிப்பேர் பண்ண நியூ ப்ராஜெக்டோட பட்ஜெட் ஃபைல்.
ம்,
இது கொஞ்சம் செக் பண்ணுங்க.
Okay madam.